கலைநாள் நிறைந்த இந்த காந்த மண்டபத்து செய்து மலையினும் எழுது மாட மறைங்கினும் நெருங்கு சோலை தலையினும் கமல வாவி தடத்தினும் தன்முத்து ஹாரம் மலையினும் அன்றே கோடை முடிவிடம் காணார் மைந்த நிலம் தரு தெருவின் நன்ற நிழல் மணி மாடக்கூடல் வளர்ந்தரு தடம் தோள் மைந்தர் வானமும் வேளும் போக நலந்தரு மகளிரோடு நாக நாடவர் தம் செல்வ புலந்தரு அணைய காட்சி பூம்பொழில் நுகர் வான் போவார் மாந்தான் மதர்மான் எருதின் மனங்கள் என செல்வாரும் பூத்தார் உரிவாம் பரிமேல் புகர்மா என போவாரும் பார்த்தார் வருதி எம்மாம் பறித்தேர் புகைத்து ஊர்வாரும் தேத்தார் உளர் வண்டு அளம்பச் சிலம்பின் நடக்கின்றாரும் நீல பிடிமேல் பிடிப்போ நெறி கொள்வாரும் தரள மாலை சிவிகை மினை விசைவன் மலரால் என செல்வாரும் மாடை கரும்பன் புனை போல் அணித்தாரா பரியூர்வாரும் கோட தலக்கை பற்றி குழுநரும் போவாரும் சுருப்ப கால் தேம் கண்ணே தொடு பைங்கழல் ஆடவரும் கருப்பு சிலை மன்னவனால் கருவி படை அன்னவரும் விருப்புற்று எரிநீர் வைய வையை வெள்ளை தரளம் தௌளி பொறுப்பில் குவிக்கும் புலினும் புறம் சோழ் சோலை பூவார் கூதல் பிடியும் பரியும் ஊர்வார் கொழுந்த தடம் தோள் எந்த சமயாது சயமாது என்னை தழுவார் இழிந்து பொழில்வாய் பூத்தொத்து அலறல் பொன்கொடி தாது உரு புகுமாறு என்ன புனைந்த சாந்த கலவை புகப்போய் வங்கணமங்கை போல் சார்ந்தாறு ஏம சலமன் உடையானடை ஓவியமே என்ன பூமாதாபி பூமாதா மாதவி சேர்வாரும் புன்னை நிழல் சேர்வாரும் தேமா நிழல் சேர்வாரும் செருந்து நிழல் சேர்வாரும் காமாயுத சாலைகள் போல் கைதை நிழல் சேர்வாரும் கோடும் பிறைவான் முதலார் குழலை கருவிக்கார் என்று ஆதும் தோகை அவர் கண் நோக்கி கணை என்று அஞ்சி ஓடும் கொடியன் நன்னார் ஒரு மாந்தளிர் என்று அயில்வான் ஆடும் குயில் அன்னவர் பன்னிசை கேட்டே ஒதுங்கினாலும் நீடும் தரங்கம் இறங்கு திரணியே நிலையே அன்றே பாடும் சுரும்பு உன் கழுநீர் பைந்தால் குமுதம் பதுமம் கோடும் பூத்த என்ன கொடியேர் இடையார் குளையும் தோடும் கிடந்த வதன துளைய தொகையால் பொழிவ சோலை பிடிகள் என்ன நடந்தார் உடன் போய் தோழுனர் பெண் பெரும் தன்ன கொடிகள் மிடைந்த வில்லில் இயக்கர் போல குறுகிய கடுங்கொள் பணிநேர் தௌத்து வேடை தனித்தும் கன்றும் அடிகள் பிடித்தும் சேடியவர் கைக்கு உதவி ஆவார் மைவார் தடம் கண் மடவார் வளைப்பர் கொம்பின் மலரையே கொய்வார் குவில் போந்து உயிர்ப்பார் குலையும் செவியும் குழலும் பொய்வார் பெய்வார் மகிழ்ச்சி செய்வார் பேராமையல் கூற எய்வார் கணை போல் தைப்ப தைப்ப கொழுனர் பார்ப்பத்து எறிவார் முத்து ஏ நகையார் விளைப்ப முகை விண்டு அலர்பூங்கொம்பர்ப்ப புத்தேல் விடும் வண்டும் பிடையும் குழம்பி குழலில் புகுந்து தெத்தே என வான் செய்து தித்தே நிறந்தும் துணையோடு ஒத்து ஏலிசை பாதிக்கள் உண்ணும் பாணர் கொத்தே இடும்பர் வீடு அளிக்கும் தெய்வ மகளிரே என்பார் கூட்டம் பம்பள மெய்யே போலும் விளக்கையார் உழப்பை தாழ்ந்து கம்பம் முற்று அடிப்பூ சிந்தி மலர்முகம் கண்ணீர் சோரா கொம்பரும் பணிந்து என்றால் உலகியல் கூறல் பாற்றோ மைக்கனால் உறுத்து எட்டா நிமிர் கொம்பை வளைக்கும் தேரும் கைக்கு நேர் படாமை வாடும் கனிமலர் கொடிபோல் நிற்ப தைக்கும் பூம் கனை வேல் என்ன ஒரு மகன் தலைப்பட்டு என்னை இருக்கின்றாய் தோள்மேல் ஏறி பரி என ஏந்தி நின்றான் தையலால் ஒருத்தி எட்டாமலர் கொம்பை தளிர்கை நீட்டிய ஐயனுன் மடுங்குள் நோவ வருந்தலும் ஆற்றா கேள்வன் ஒய்யன இதுவும் என்னை ஓயூடிய மகளிரேயோ கொய்யன வளைத்து நின்றான் கண்ணமுதம் கண்முத்தம் குளிப்ப நின்றாளே மைகுழல் உருத்தி காதில் வட்ட பொன் ஓலையூடே திக்கயம் மனையான் கொய்த செருந்தி பூச்செருகி நோக்கி இக்குலை அழகிது என்றான் இடும் எம் கைக்கு இடுது என்னா அல் குலையோடும் வீசி எம்மனுக்கு அழகன் செய்தாள். மயில் இளம் படை படை அன்னாள் ஓர் மாதர் மாக்குடம்பை செல்லும் குயில் இளம் படை தன்னாவி சேவடை கூவ நோக்கி அயில் இளம் கயிறு அண்ணானே கடைந்து கடை கணித்து அணியும் தேனும் கை பையல் இள சோலை மாடு ஓர் மாதவி பந்தர் சேர்ந்தால் பாசி இலை உறுத்தி ஆற்றா புலவியாள் வைந்தாரன் முன்னே பூசு அகில் கவாசம் காலில் போக்கியும் புனை பூன் காஞ்சி ஓசையை செவியில் வைத்து உய்த்தும் கலவியின் உருவம் தூட்டும் தீட்டும் தூசனை உடுத்தும் போர்த்தும் தூதுவிட்டவள் போல் நின்றாள். வாய்ந்த நாள் மலர் கொய்து ஈவான் மையில் மெய்யில் அம்மலர்த்தேம் தாது சாந்தமான் மதம் போல் சிந்தி கிடப்ப ஓர் தையல் யாரை தேய்ந்த சார்ந்து என்றால் உள்ளத்து உனையும் சுமந்து ஆய்ந்த செண்பகத்தாது என்றார் மெய் சொறி அலியன் நின்றானே பிணிகவில் கோதையால் ஒரு பேதை தன் பதிதன் உடல்ல தன்னையே தனிய வந்து அடியால் வீழ தன்னிழல் அணையால் சென்னியே மணியிடை கண்டு கங்கை மணாளனை ஒப்பேர் எம்மை பணிவது என் என்று.